Dinamalar Cricket Festival presented by SPR India, Market of India. Powered by
Cabin. Hello driver partners. வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி no commission, no tension.
Youth படத்துல ஆல்தோட்ட பூப்புத்தி சாங்குக்கு நம்ம சிம்ரன் ஒரு ஆட்டம் போடுவாங்க. அதே மாதிரி பஞ்சாப் கிங்ஸோட பிரப் சிம்ரன் ஒரு ஆட்டம் போட்டாருங்க. 34 பால்ல 69 ரன்னுங்க. பஞ்சாப் இன்னைக்கு பட்டை கிளப்பிட்டாங்க. வணக்கம், இது தினமலரின் கிரிக்கெட் திருவிழா presented by SPR City. Punjab Kings versus Lucknow Super ஜெயண்ட்ஸ்ல பஞ்சாப் Kings வந்து வின் ஆகுறாங்க. அண்ட் அவங்க வந்து டேபிள்ல செகண்ட் பொசிஷன்ல ரீச் ஆகிறாங்க. பட் அதுக்கு முன்னாடி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஏன் லூஸ் ஆகுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட ஸ்ட்ராங்கான விஷயமே வந்துட்டு Mitchell Marsh, Nicholas Pooran orange cap holder. But Nicholas Pooran performs really well. But Mitchell Marsh இன்னைக்கு ஒரு சூப்பரான டெலிவரிக்கு வந்து அவர் ஃபெயில் ஆகுறாரு. பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பந்த் தொடர்ந்து மூணாவது வாட்டி வந்து அவர் ஃபெயில் ஆகிறாங்க. ஸோ பந்தோட ஃபார்ம் ஒரு பெரிய வரியாவே இருக்கு. அதே மாதிரி இம்பாக்ட் பிளேயரா ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வந்து கொண்டு வராங்க சித்தார்த் அப்படின்னு சொல்லி. அவரு முதல் he also fails to impress. But Lucknow Super Giants இன்னைக்கு ஓவராலா பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்துல் சமாத் லோட் அந்த ஆர்டர் வந்து சூப்பரா வந்து ஒரு குவிக் ஃபயர் வந்து ஸ்கோர் பண்றாரு. அதே மாதிரி ஆயுஷ் பதானி சூப்பரா வந்து இன்னிங்ஸ் பில்ட் பண்றாரு. அந்த பார்ட்னர்ஷிப் அழகா பில்ட் பண்ணி 170 வரைக்கும் கொண்டு போறாங்க. ஸோ பேட்டிங் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. பட் ஓவராலா போலிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் வந்து லுக் பிரிட்டி ஆர்டினரிங்க. ஷர்துல் தாக்கூர் ஆகட்டும் இல்ல ரவி பிஷ்ணோய் ஆகட்டும் எல்லாரும் வந்து கொஞ்சம் ஃபெயில் ஆகுறாங்க. பட் அதை தாண்டி ஓகேங்களா, பட் கண்டிப்பா இன்னைக்கு வந்து பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் பத்தி பேசி ஆகணுங்க. ஸோ பஞ்சாப் சூப்பர் கிங்ஸோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் நம்ம பிரப் சிம்ரனுங்க. ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து 60 லட்சம் இருக்கேன் சார், நீங்க கொஞ்சம் காசு ஏத்தி கொடுங்க, நான் கண்டிப்பா பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்றத. இந்த வருஷம் 4.8 crores வந்து இதை Punjab Super Kings are buying him என்ன ரீடைன் பண்றாங்க. ஆனா அவர் வந்து இன்னைக்கு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து 34 பால்ஸ் 69 அடிக்கிறாரு. அதே மாதிரி Shreyas Iyer second consecutive 50 of IPL and Shreyas ஐயரோட form பாத்தீங்கன்னா அமேசிங்கா இருக்குங்க. So I'm sure he will continue his சூப்பரான ஃபார்ம். அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம நேஹால் வதேராவோட சூப்பரான பேட்டிங். நேஹால் வதேரா கூட 4.2 crores. அவர் லாஸ்ட் இயரோட பேஸ் பிரைஸ் பாத்தீங்கன்னா 30 lakhs. பஞ்சாப் கிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 4.2 crores வந்து அவர் பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ரிக்கி பாண்டிங் என்ன சொல்றாருன்னா, அந்த பாருங்க, நான் உங்க எல்லாருக்கும் ஒரு 3-4 கோடி கொடுத்துறேன், இறங்கி எனக்கு அடிச்சு கொடுத்துறீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவா எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்ணிருக்காரு. பட் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு மேட்ச் வின் பண்ணது ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பஞ்சாப் கிங்ஸோட போலர் ஹர்ஷ்தீப் சிங்குங்க. ஃபர்ஸ்ட் ஓவர்லயே மிச்சல் மார்ஷோட ஒரு அவே டெலிவரி அவர் அப்படியே திணறிட்டார். அவர் பால் அப்படி உள்ள வந்து அப்படியே வந்து ஸ்விங் ஆகுது. ஸோ ஹர்ஷ்தீப் சிங்கோட சூப்பரான விக்கெட் மிச்சல் மார்ஷ் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் லாக்கி ஃபெர்குசன் ஆகட்டும் இல்ல ஃபர்ஸ்ட் சேஞ்ச்ல வர கிளென் மேக்ஸ்வெல்லுங்க. அந்த கிளென் மேக்ஸ்வெல் வந்து பந்தோட விக்கெட் எடுத்துட்டு மேட்ச் வந்து சூப்பரா வந்து கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்த வர 3 போலர்ஸ் ஆகட்டும் இல்ல ஜான்சன் ஆகட்டும் இல்லாட்டி வந்து யுவேந்திர சாஹல் கூட ஒரு இம்பார்ட்டன்டான பிரேக் த்ரூ கொடுத்தாருங்க நம்ம நிக்லஸ் பூரன். ஸோ ஓவராலா நம்ம பஞ்சாப் கிங்ஸோட போலிங் பாத்தீங்கன்னா ஆஸ் அ யூனிட் வந்து சூப்பரான லைன் அண்ட் லென்த்ல ஹிட் பண்ணி ரெண்டு முக்கியமான அட்வான்டேஜ் இன்னைக்கு பஞ்சாப் கிங்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க லக்னோவோட ஹோம் கிரவுண்ட்ல போய் அடிக்கிறாங்க. ரெண்டாவது ஒரு கன்வின்சிங்கான விக்டரி எடுக்கிறாங்க. ஒரு கன்வின்சிங் வின்ன்றது நெட் ரன் ரேட் பிளே ஆஃப்ஸ்ல போகும்போது கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ ஓவராலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு Punjab Super Kings led by Shreyas Iyer ஆகட்டும், இல்ல ரிக்கி பாண்டிங் ஆகட்டும், ரெண்டு பேரும் அருமையா பிளான் பண்ணி சூப்பரான ஸ்ட்ராட்டஜிக் மூவ்ஸ் கொண்டு வந்து இன்னைக்கு பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் வந்து சூப்பரா விளையாடி இன்னைக்கு மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. So I am sure that Punjab கிங்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கண்டென்டா இருப்பாங்க பிளே ஆஃப்ஸுங்க. ஸோ சூப்பருங்க. ஸோ இதோட நான் கிளம்புறேன். அடுத்த மேட்ச் ரிவ்யூ நான் உங்களை சந்திக்கும் வரை டாடா பாபாய், see you. Dinamalar like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. This is Mansoor signing off guys. Thank you so much.
Dinamalar Cricket Festival presented by SPR India, Market of India. Powered by
Cabin Hello Driver Partners. வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.